உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2025ஆம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 மாலை 4:28 இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலன்களை நாம் காணலாம். மிதுன ராசியிலே வந்து அமர இருக்கின்ற குரு பகவான், அதாவது மே மாதம் 11ஆம் தேதி உங்களுக்கு மிதுனத்துக்கு வர்றாரு. உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்து உங்களை வழிநடத்த போகிறார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு இப்பொழுது ராகு பெயர்ச்சியாயிருக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு ராகு பெயர்ச்சியாவது நல்லதா என்று பார்க்கின்ற பொழுது ஒரு வகையிலே உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம் நடக்க இருக்கிறது. அதே போல ராசிக்கு 3ஆம் இடத்திலே வந்து அமர்ந்து நிற்கின்ற கேது எந்த வகையிலே நன்மைகளை செய்வார் என்பதை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு புதிய வகையான ஒரு புதிய சிந்தனைகள், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், முன்னேற்றத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், சமுதாயத்திலே நல்ல பெயரும் புகழும் அடைய வேண்டும், நிறைய சொத்துக்களை நாம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை இப்பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சி. சொந்த வீடு வாங்குவதற்கு நல்ல ஒரு நேரம். உங்களுக்கு கண்டிப்பாக வீடு வாங்க வேண்டும் என்ற நிலையிலே ரொம்ப நாட்களாக நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக இது நடந்து முடிந்துவிடும். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே உங்களுக்கு சொத்துக்கள் வாங்குவதற்கும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் அல்லது நிலங்கள், விவசாயம் சார்ந்த விஷயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் நிலங்கள் வாங்குவதற்குமாக ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு நடக்கப் போகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. காரணம், சனி பகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு விழுந்து கொண்டிருக்கின்றது. எந்த விதத்திலும் நாம் ஜெயித்து விடலாம் என்ற மன தைரியம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மனச்சோர்வுகள் எல்லாம் விலகப் போகிறது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்பட்ட நீங்கள் இப்பொழுது தன்னம்பிக்கையோடு நாம் எதையும் செய்துவிட முடியும் என்ற ஒரு மனதைரியத்திற்கு வந்து விட்டீர்கள். அதனால் கடன்பட்டாவது நாம் சில காரியங்களை செய்துவிட வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வருகிறீர்கள். ஒரு அரசாங்கத்திலே நீங்கள் மனு கொடுத்து ஒரு நிலங்களை வாங்கலாம் அல்லது வீடுகளை வாங்கலாம், அல்லது வங்கிகளிலே கடன் பெற்று நீங்கள் சொத்துக்களை வாங்கலாம் அல்லது நிலங்களை வாங்கலாம், கால்நடைகளை வாங்கலாம், கோழிப்பண்ணைகள் அமைக்கலாம், ஆட்டுப்பண்ணைகள் அமைக்கலாம், மீன் வளர்ப்போருக்கு ஏற்ற ஒரு தொட்டிகளை அதை குளங்களை அமைக்கலாம். இப்படி அரசு உதவி பெற்று நீங்கள் பெறக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் இப்பொழுது முழு அனுமதி கிடைத்திருக்கிறது. சிலருக்கு குடியிருப்புக்காக அரசிடமிருந்து விண்ணப்பித்திருந்தவர்கள் அரசு குடியிருப்புகளிலே உங்களுக்கு வீடுகள் கிடைக்கலாம். இப்படி பல வகையிலே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகமான ஒரு காலமாக விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அதேபோல் தொழில் சார்ந்த விஷயங்களிலே பல தொழில் நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள், பல குடும்பங்களுக்கு பசியார உணவை அளிக்கக்கூடிய, வருமானத்தை தரக்கூடிய நிறுவனங்கள் நடத்தக்கூடிய முதலாளிகளுக்கெல்லாம் இந்த நேரம் ராகு கேது பெயர்ச்சி என்பது ஒரு யோகமான நேரம். இன்னும் பல புதிய முயற்சிகளிலே இறங்கி நாம் தொழிலை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே நீங்கள் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். அதேபோல பண உதவிகள் உங்களுக்கு சென்ற இடங்களெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கடனாகத்தான் கிடைக்கும். அதற்கு வட்டியும் நீங்கள் கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படும். ஆனால் அந்த காரியங்கள் கண்டிப்பாக நல்லபடியாக நடந்து முடியும். தொழிலும் விருத்தி அடையும். காரணம், உங்கள் தொழிற்சானத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். அந்த குரு பகவானே உங்களுக்கு ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக குரு வந்து ஒரு ராசியில் அமர்ந்து விட்டால் அந்த ராசிக்கு விருத்தி இருக்காது, குரு செயல்பட மாட்டார், செயல்பட விடமாட்டார் என்பது ஒரு வழக்கு. ஆனால் குரு பார்க்கின்ற இடங்களுக்கெல்லாம் சிறப்பு கிடைக்கும் என்பது விதி. அப்படி பார்க்கையிலே உங்களுக்கு மிகுந்த ஒரு யோகமாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு ஒரு பார்வையை பார்க்கின்றார், 7ஆம் இடத்திற்கு பார்க்கின்றார், ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு பார்க்கின்றார். அந்த ராசிக்கு 9ஆம் இடத்திலே ராகு அமர்ந்து உங்களுக்கு குருவினுடைய நட்சத்திர காலிலே நவம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை இருக்கிறார். அந்த நேரம் உங்களுக்கு ஒரு பொன்னான நேரம். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினால் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பார்வை குருவின் நட்சத்திரக்காலில் அமர்ந்திருக்கின்ற ராகுவிற்கு மிகுந்த செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்து உங்கள் ராசியை உயர்த்தி விடுவார். நீங்கள் ஓட்டு வீடு கட்டியிருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல பெரிய வீடு, 2 பெட்ரூமோடு நீங்கள் வீடு கட்டி குடியேறுவதற்கான வாய்ப்பை தருகிறார். நீங்கள் ஒரு சிறிய வீடு ஒரு 1000 சதுரடியில் கட்டியிருந்தால் பிரம்மாண்டமாக உங்களது வீட்டை மிக பெரிதாக மாற்றுவதற்கான ஒரு சூழ்நிலையை வருமானத்தோடு தரக்கூடிய ஒரு வாய்ப்பை தருகிறார். அல்லது ஒரு சிறிய நிறுவனம் நடத்தி கொண்டிருந்தால் அதை பெரிய நிறுவனமாக உருவாக்க வேண்டும் என்ற நிலையிலே நீங்கள் இருந்தால் அதை பெரிய அளவிலே ஒரு நிறுவனமாக 100 பேர் வேலை செய்த இடத்திலே 1000 பேர் வேலை செய்யக்கூடிய அளவிலே ஒரு உயர்த்தக்கூடிய ஒரு தன்மையை உங்களுக்கு இப்பொழுது கண்டிப்பாக அந்த மிதுன ராசிக்காரர்கள் கொடுக்கிறார். அதற்கு காரணம் உங்களுக்கு ராகு குருவின் நட்சத்திர காலிலே சஞ்சாரம் செய்கின்ற ஒரு காலகட்டங்கள். அந்த நேரம்தான் உங்களுக்கு மிகுந்த ஒரு முக்கியமான நேரம். அதுவும் ஆரம்பத்திலே வந்து விடுகிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல மீதி இருக்கின்ற காலங்கள் எப்படி இருக்கின்றது என்று பார்க்கின்ற பொழுது அடுத்து ராகுவினுடைய நட்சத்திர காலிலேயே ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை தொடர்கிறார் 9ஆம் இடத்திலே. அந்த நேரங்களிலே நீங்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றால், உங்களது தந்தை வழி சொத்துக்கள் மூலியமாக ஏதேனும் நிறுவனங்கள் நடத்தி வந்தீர்கள் என்றால் அந்த நிறுவனங்களுக்காக நீங்கள் கடன்கள் வாங்கியிருந்தால் அது கொஞ்சம் நெருக்கடிகளை கொடுக்கும். அந்த நேரங்களிலே பொறுமை காப்பது நல்லது. தந்தையார் உடல் நலத்திலும் நீங்கள் அக்கறை காத்துக் கொள்வது நல்லது. அல்லது தந்தை அல்லது தந்தைக்கு நிகரானவர்கள், பெரியப்பாவோ சித்தப்பாவோ அல்லது உங்களது வளர்ப்பு தந்தையோ, இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் நேரம் சரியில்லாத சூழ்நிலைகள் உருவாகும். அதே போல தந்தை வழி சொத்துக்களிலே உங்களுக்கு சில சில பிரச்சனைகள் உருவாகலாம், ஒரு வழக்குகள் உருவாகலாம். அந்த நேரங்களிலே நீங்கள் ஏதேனும் ஒரு வழக்கிற்காக நீங்கள் காவல் நிலையங்களுக்கு சென்று விசாரணைக்கு கூட ஒரு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். நீங்கள் சுயமாக சம்பாதித்த சொத்துக்களாக இருந்தால் பிரச்சனைகள் இருக்காது. உங்கள் தந்தையின் மூலியமாக வந்திருக்கின்ற சொத்துக்கள் அல்லது தந்தை வழி தொழிலை நீங்கள் தொடர்ந்து நடத்தி வருபவர்களாக இருந்தால் அந்த நேரங்களிலே உங்களுக்கு சில பிரச்சனைகள் உருவாகலாம். இல்லை, எங்களுக்கு வேறு பிரச்சனைகள் இல்லை என்றால் உங்கள் தந்தையினுடைய சொத்துக்களை அடமான வைத்து நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். இவையெல்லாம் ஏற்படும் என்பது விதி. அதை நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்றால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. இப்பொழுது நாம் சொல்லுகின்ற விஷயத்தை காதில் கேட்கின்ற பொழுது இந்த நாட்களிலே இப்படி நடக்கும் என்பதால் நாம் நல்ல நேரம் என்று சொல்லியிருக்கின்ற அந்த நவம்பர் 1ஆம் தேதி வரை, 2025 நவம்பர் 1ஆம் தேதி வரை நாம் ஏதாவது சேமித்து வைத்து இந்த கெட்ட நேரங்களில் வருகின்ற பிரச்சனைகளை நாம் தீர்த்து கொள்வதற்கான ஒரு எச்சரிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இது தொழில் செய்பவர்களுக்கும் நிறுவனம் நடத்துபவர்களுக்குமான ஒரு அறிவுரை. அதே நேரத்தில் பணி செய்பவர்கள், நீங்கள் புதிதாக நீங்கள் ஒரு நிறுவனங்களை வேலை செய்து கொண்டே நீங்கள் நிறுவனங்களை ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் மாறலாம், உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தலாம். அதே போல விவசாயத்துறை சார்ந்தவர்கள் நிலங்கள் வாங்குவதற்கான ஒரு அற்புதமான நேரம். உங்கள் வாழ்க்கையிலே நல்ல தன வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். காரணம், ராகு சனி பகவானோடு இணைந்திருக்கின்றார். விவசாயத்திற்கே அதிகாரியாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். அவரோடு இணைந்திருப்பது என்பது இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். தொழில் சார்ந்த தொழிலுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருவே உங்களுக்கு சனிக்கு பார்வை விழுந்து கொண்டிருப்பதால் விவசாயத்துறை சார்ந்தவர்கள், கடல் வழியாக வாணிபம் செய்பவர்கள், கடல் தொழில் செய்பவர்கள், மீன்பிடிப்பு தொழில் செய்பவர்கள், மண் மூலியமாக நீங்கள் ஏதேனும் வருமானத்தை ஈட்டக்கூடியவர்களாக யாராக இருந்தாலும் சரி, அல்லது காடு மலைகளிலே இருந்து நீங்கள் ஏதேனும் வருமானத்தை தேடுபவர்களாக இருந்தாலும் சரி, பணப்பயிர் நட்டு அந்த பணப்பயிர் மூலியமாக நீங்கள் ஏதேனும் வருமானம் தேடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே இது ஒரு பொன்னான காலகட்டம். குறிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சியிலே, இந்த ராகு கேதுனுடைய நட்சத்திர காலிலேயே அவர்கள் சஞ்சாரம் செய்கின்ற காலங்கள் உங்களுக்கு ரொம்பவும் பொன்னான நேரம், தொழில் சார்ந்து. அதே நேரத்திலே உடல் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். அது எப்போது என்றால் 1/1/2026 முதல் 6/3/2026 வரை இந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக உடல் ரீதியாக கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், நவாம்சத்திலே அம்சக்கட்டத்திலே ராகு பகவான் பெயர்ச்சியாகி வருகின்ற பொழுது இங்கே ராகு இருக்கின்ற இடத்திற்கே அவர் வருகின்றார். அதாவது ராகு கும்பத்தில் இருக்கிறார், அம்சத்திலும் கும்பத்திற்கு வருகிறார். அப்பொழுது இந்த கிரகம் வலிமை அடையும். ராசியிலும் ஒரு கிரகம் அமர்ந்து அம்சத்திலும் அதே கிரகம் அதே வீட்டில் அமர்ந்தால் அந்த கிரகம் மிகுந்த வலிமை அடைந்துவிடும். அதே போல கேது பகவான் சிம்மத்திலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் அதே நேரத்திலே அம்சத்திலும் அதே சிம்மத்திற்கு வருகிறார். அப்பொழுது கேது பகவான் மிகுந்த வலிமை அடைந்து விடுகிறார். இந்த நேரத்திலே சில நற்பலன்களும் நடக்கும், கொடுபலன்களும் நடக்கும். வயது முதிர்ந்த தந்தையார் வீட்டிலே இருந்தால் அவர்களுக்கு மோட்சத்தை காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை தந்து விடுவார்கள். உடல்நலை குறைவால் இருந்து வந்த மிகவும் அவதிப்பட்டு ஏதேனும் நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வாழ வேண்டுமா என்ற நிலையில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இறைவன் அனுக்கிரகத்தால் அவர்களுக்கு நிச்சயமாக மோட்ச காரியங்கள் நடக்கும். அதே போல தந்தையார் உடல் நலத்திலும் கொஞ்சம் ஆரோக்கியம் விஷயம் சார்ந்த விஷயங்களிலே நீங்கள் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். அந்த காலகட்டங்களிலே உங்கள் இல்லத்திலே தேவையில்லாத ஒரு துர் விஷயங்கள் நடக்கக்கூடாது என்பது நீங்கள் நினைத்தால் தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக ராகு கேது ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்து ஒரு அர்ச்சனைகளை அவர்கள் பேரிலே செய்யலாம். உங்களால் முடியவில்லை என்றால் நீங்கள் நவகிரகங்களுக்கு சென்று விளக்கு வைத்து வழிபாடு செய்து உங்கள் முன்னோர்களுக்கு, தந்தைக்கு அல்லது தந்தை வழி சொந்தங்களுக்கு எதுவும் ஏற்படக்கூடாது, அவர்கள் மூலியமாக கிடைக்க வேண்டிய நற்பலங்கள் நீங்கள் தடையாக நின்றுவிடக்கூடாது. இது அவர்களுக்கு இழப்பு மட்டுமல்ல, அவர்கள் மூலியமாக வரக்கூடிய நல்ல பலன்கள், உங்களுக்கு ஒரு சொத்து வரலாம் அல்லது அவங்கள பணங்கள் வரலாம், இவைகளெல்லாம் உங்களுக்கு தடைபடக்கூடிய ஒரு நேரம். அதனால் இந்த நேரத்தை முன்னெச்சரிக்கையாக நீங்கள் கையாண்டு அந்த தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த தடையை நீங்கள் விலக்கிக் கொள்ள வேண்டும்.
எந்த தோஷத்திற்கும் பரிகாரம் உண்டு, எந்த தடைக்கும் ஒரு விலக்கு உண்டு. அது உங்களிடத்தில் தான் இருக்கிறது. யாரிடத்திலும் சென்று நீங்கள் பரிகாரம் தேடிக்கொள்வதிலே நீங்கள் எந்த விதத்திலும் நன்மை அடைந்து விட முடியாது. உங்களுக்கு வயிற்று வலி என்றால் நீங்கள் தான் மருந்து சாப்பிட வேண்டும். நாங்கள் வந்து மருந்து சாப்பிட்டால் உங்களுக்கு மருந்து சாப்பிட்டு நீங்கள் நன்றாக ஆகிவிடும் என்றாலும் நடக்காது. அதனால் இந்த அறிவுரை என்பது நீங்கள் கண்டிப்பாக கேட்டு வழிநடக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். இளைய சகோதர சகோதரிகளிடத்திலே நீங்கள் பகைமையை வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கி இருக்கிறது. கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல தாய் வழி சொந்தங்கள், தாய் வழியின் மூலியமாக வரக்கூடிய வரவுகள், தன வரவுகள் உங்களுக்கு தடைப்பட்டிருந்தால் அவை அனைத்தும் விலகி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. தாயார் உடல் ஆரோக்கியம் குன்றி இருந்தால் அவர் உடல் ஆரோக்கியம் மேம்படும். இதுவரை இருந்த ஒரு தாயாரிடத்தில் இருந்த மனக்கசப்புகள் விலகி உங்களிடத்தில் நல்ல உறவாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. வாலிப பிள்ளைகளாக உங்களுக்கு இருந்தால் அந்த பிள்ளைகளிடத்தில் நடவடிக்கையிலே கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, கெட்ட சேர்க்கையின் மூலியமாக அவர்கள் உங்கள் மனதை கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை உருவாக்குவார்கள். இருந்தாலும் அவர்கள் உடல் ஆரோக்கியத்திற்கோ அவர்களுடைய பிரச்சனையில் பெரிய பிரச்சனை வராமல் காப்பதற்கோ தெய்வ துணை இருக்கிறது. குருபகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு இருப்பது என்பது பாதுகாப்பை தந்துவிடும். அதனால் கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இருப்பினும் நடவடிக்கையிலே கவனம் தேவை. பழக்க வழக்கங்கள் இப்பொழுது ஏற்பட்டுவிட்டால் அது நீண்ட நாட்களுக்கு தொடரும். நல்ல பிள்ளைகளாக இருந்தாலும் ஒரு தீய சகவாசம் என்பது கெடுத்துவிடும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் வாரா கடன்கள், இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு வாரா கடன் ஏதாவது இருந்தால், நிலுவையில் இருந்தால் அவையெல்லாம் வரக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களது இல்லற துணை ஏழு குடை என்று சொல்லக்கூடிய ராசிக்கு குரு பகவான் உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருப்பது உங்களுக்கு மிகுந்த ஒரு யோகத்தை தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. உங்கள் பேச்சை கேட்டு நடந்து உங்களுக்கு வலிமையை தந்து கொண்டிருக்கின்றார். அதே நேரத்திலே அதே குரு பகவான் 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார், ராகுவையும் பார்க்கிறார், சனியையும் பார்க்கிறார். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனம் காத்து கொள்ள வேண்டும் உங்கள் இல்லற துணையிடத்திலே. திருமணமான ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய நடவடிக்கையிலே கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்வது நல்லது. ஏனென்றால் இப்படி ஒரு சில நேரங்களிலே, ஏனென்றால் அந்த ஏழுக்குடையவன் குரு சனியை மட்டும் பார்த்தாலே பிரச்சனைகள் உருவாகும். அதே நேரத்திலே ராகுவையும் சேர்த்து பார்ப்பது என்பது மிகுந்த ஒரு சில பிரச்சனை, குடும்பங்களுக்குள்ளே சில பிரச்சனையை உருவாக்கிவிடும். உங்களை இல்லற துணைக்கு ஒரு தேவையில்லாத ஒரு உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதனால் உங்கள் இல்லத்திலே பிரச்சனை உருவாகாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. அவர்களை தெய்வ வழிபாட்டுக்குள் கொண்டு வந்து உங்களுக்கு குடும்பத்தை காப்பது நல்லது. அதே போல் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே நான் மேற்கூறியது போல நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். எந்த விதத்திலும் நீங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் தொய்வை அடைய முடியாது.
அனைவருமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு தந்திருக்கிறது. வெற்றி கொள்ளுங்கள். தெய்வ வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். மாணவ மாணவிகள் கல்வியிலே நீங்கள் கவனம் செலுத்துங்கள். வெளிநாட்டில் இருக்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்கள் அனைவருக்குமே இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகுந்த மிகுந்த யோகத்தை தரப்போகிறது. ஏனென்றால் ராகுவோடு அமர்ந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சனிதான் வெளிநாட்டிலே இருக்கின்ற நமது சொந்தங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர். உங்களை வெளிநாட்டிலே சென்று தங்க வைத்ததே அவர்தான். அதனால் நிச்சயமாக இந்த சனி உங்களுக்கு நன்மையை செய்வார். அதே போல் இந்த சனி இப்போ இடையில பயிற்சி ஆகுதுன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு நிச்சயமாக 6ஆம் தேதி 3ஆவது மாதம் 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி 2026 தான் சனி பயிற்சி. அதனால் உங்களுக்கு தைரியமாக இன்னும் பல காலங்கள் உங்களுக்கு தொடர்ந்து ராகுவோடு சனி சேர்ந்து உங்களுக்கு நல்ல அருள்பாலனை செய்ய காத்திருக்கிறார். பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். வணக்கம்.